ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா வீட்டில் வத்த குழம்பு கைஸ். ஆக்சுவலாக நான் தான் இந்த வத்த குழம்பு செஞ்சுருக்கேன். சில பேர் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை வச்சு நான் வீட்டிலேயே நானே செஞ்சேன். சூப்பராக இருக்குது. அதாவது சின்ன வெங்காயம், பூண்டு, இதுதாங்க அல்டிமேட்டாக அதில் விஷயமே. ரெண்டுத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி, மிள மிளகு ரெண்டு, காரத்துக்கு மிளகு ரெண்டு போட்டு, அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நல்லா போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு புளி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி நல்லா வ நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இது வந்து மண் தக்காளி வத்தலுங்க. நல்லா எண்ணெயில் லைட்டாக பொரிச்சிட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக சால்ட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நம்மளாம் இவ்வளோத்துக்குள்ளே செய்கிறோமான்ட்டு. கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தொட்டுக்க அப்பளம் சைடிஷ் தொட்டுக்கிறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you my video வாட்சிங். ஓகே.